LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். கடந்த விசாரணையின் போது, அதாவது last hearing in Madras High Court, அதில் வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் முன்பாக NEOMAX வழக்கின் ஜாமீன் ரத்து வழக்குகள், கேன்சலேஷன் ஆஃப் பெயில் கேசஸில் அந்த சொத்துக்களை ஜப்தி பண்ணுறதுக்கு பேப்பர் பப்ளிகேஷன், அதாவது செய்தித்தாள்களில் தமிழகம் எங்கும் விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. அசையா சொத்துக்கள் அதை வந்து இன்னும் ஏலத்துக்கு கொண்டு வரல. அசையும் சொத்துக்கள், மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ், அது two wheeler, car, gold, silver, அதெல்லாம் கடந்த வீடியோக்களில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அதனால் அப்போ சிலர் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஆட்சேபனை தெரிவிக்கும் பட்சத்தில் அதற்கு என்ன ப்ரொசீஜர், அதுக்கு தான் வந்து 28ஆம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க. அந்த 28/10/2025 அந்த வாய்தால நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆட்சேபனைகள் வந்திருக்குதுன்னா அப்போ அதை வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணுங்கன்னு சொல்லி ஜட்ஜி சொல்லியிருக்காரு. எக்ஸ்க்ளூட்னா அந்த மொத்த சொத்துல எதுக்கு ஆட்சேபனை வந்திருக்கோ அதை மட்டும் தனியாக எடுத்து வையுங்கள், பின்னாடி பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. அது 28ஆம் தேதி அது சம்மந்தமாக விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு. அது சம்மந்தமாக சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TANPID Act, Tamil Nadu Protection of Interest of Depositors in Financial Establishments Act 1997, அந்த சட்டத்தில் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டா அடுத்த வாய்தாவில் என்ன நடக்கும்ன்றது தெரியும். சொத்துக்களை ஜப்தி செய்வதற்கும் அதை ஏலம் விடுவதற்கும், ஏலம் விட்டு பொதுமக்களுக்கு, அதான் முதலீட்டாளர்களுக்கு, டெபாசிட்டர்ஸ், அவங்களுக்கு பணத்தை பிரித்து கொடுக்கறதுக்கும் நம்ம சொல்கிற சட்டத்தின் நடைமுறைகளை பார்த்துடலாம். அதில் பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா, attachment of properties on default of return of deposits notwithstanding anything contained in any other law for time being in force. எந்த சட்டமாக இருந்தாலும் இந்த சட்டம் வந்த பின்பு, where upon the complaints received from a number of depositors that any financial establishment default the return of deposits after maturity, அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியாது, of deposit after maturity or fails to pay interest on deposit or fails to do provide the service for which deposit has been made. அதாவது நிறைய புகார்கள் வருது ஒரு நிறுவனத்தின் மீது. என்னென்னா, அவங்க வாங்கினதுக்கு மெச்சூரிட்டி கொடுக்கல, அது அல்லது வட்டி கொடுக்கல, அல்லது ஏதாவது ஒரு சர்வீஸு, நான் வட்டிக்கு பணத்தை வாங்கியிருக்கேன், ரிட்டர்ன் கொடுப்பேன், டபுளாக கொடுப்பேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தா அது வந்து டெபாசிட் ஃபார் மெச்சூரிட்டி அண்ட் வந்து பே இன்ட்ரெஸ்ட்டு. அது இல்லாமல் ஏதாவது ஒரு சர்வீஸ், நீங்கள் எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் சர்வீஸ் கொடுக்குறேன், வார வாரம் சர்வீஸ் முதல்ல வாங்கிட்டு அந்த சேவையை செய்யலைன்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு 10,000 ரூபா டெபாசிட் பண்ணிடுங்க, இது வந்து எக்ஸாம்பிள், 10,000 ரூபா டெபாசிட் பண்ணுங்கள், வார வாரம் உங்கள் வீட்டை வந்து நான் வந்து எலக்ட்ரிக்கு, ஏசி இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு வாங்குறாரு. அவர் அந்த சேவையை செய்யலை அப்படின்னா புகார் வருது. அப்போ அதுவும் வந்து இதில் வரும் அப்படின்ற மாதிரி. அதாவது சேவை குறைபாடு மற்றும் பணத்தை வாங்கின பணம் திருப்பி கொடுக்கறது, வட்டி, இதெல்லாம் சொல்கிறாங்க. Where the government have reason to believe that any financial establishment is acting in a calculated manner with an intention to defraud the depositors. அதாவது அரசாங்கத்திற்கு இவங்க வந்து ஏமாற்றணும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் அப்படின்னு தெரிய வந்தால், இங்கே வந்து அரசாங்கம்ன்றது என்னன்னா போலீஸ் அப்படின்னு வந்துடும். Government has reason to believe அப்படின்றது இங்கே வந்து EOW காவல்துறை மற்றும் அந்த டிஆர்ஓ அதெல்லாம் அரசாங்கம்னு வந்துடும். And if the government are satisfied that such financial establishment is not likely to return the deposit or to make payment of interest or to provide the service, the government may, in order to protect the interest of depositors of such financial establishment, pass an interim order attaching the money or other property alleged to have been procured either in the name of financial establishment, அது வரைக்கும் okay, or in the name of any other person from and out of the deposits collected by the financial establishment. அந்த அரசாங்கம் வந்து திருப்தி வருமானால் இந்த நிறுவனத்தின் பேரில் வசூல் செய்த பணத்தில் இருந்து நிறுவனத்தின் பேரில் வாங்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் எந்த ஒரு நபரும் any other person from and out of the deposits collect by the financial establishment, இந்த நிதி நிறுவனத்தின் பேரில் வசூல் செய்யப்பட்ட பணத்தில் எந்த மனிதர்கள் பேர்லையும் எந்த நபர்கள் பேர்லையும் சொத்து இருந்தால் ஜப்தி பண்ணலாம். இதுதான் அந்த லீடர்ஸ், ஏஜென்ட் எல்லாம் வந்து எனி அதர் பெர்சன் அதில் வந்துருவாங்க. Or if it transpires that such money or other property is not available for attachment, அங்கே வந்து போதுமானதாக இல்லை, not sufficient for repayment of deposits, such other property of the said financial establishment or the promoter, partner, director, manager or member of the said financial establishment or a person who has borrowed money from the financial establishment to the extent of his default or such other properties of that person in whose name properties were purchased from and out of the deposit collected by the financial establishment as the case may be think fit and transfer the control over the said money or property to the competent authority. அந்த செக்ஷன் 3ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த நிதி நிறுவனத்தின் பேரில் வசூல் செய்த பணத்தில் என்ன யார் பேரில் சொத்து வாங்கியிருந்தாலும் அந்த நிறுவனத்தின் ப்ரொமோட்டர்கள், அதாவது நிறுவனத்தை நிர்வகிப்பவர்கள், பார்ட்னர்கள், பங்குதாரர்கள், இயக்குநர்கள், டைரக்டர், மேலாளர், manager or any member of the said finance, அந்த நிறுவனத்தின் எந்த உறுப்பினராக இருந்தாலும், அப்போ அது ஏஜென்ட், லீடரு அதெல்லாம் அதில் கொண்டு வந்துடலாம், கொண்டு வந்துருவாங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அவர் யார், அது இல்லாமல் என்னென்னா இந்த நிறுவனத்தில் இவர் ஃபைனான்ஸாக இருந்து இவங்ககிட்ட யாராவது கடன் வாங்கி அவர் ஒரு சொத்து வாங்கியிருந்தாலும் அவர் கடன் கட்டத்தவனா அவரோட இதையும் அதையும் ஜப்தி பண்ணலாம். இதெல்லாம் செக்ஷன் 3ல வந்து ஆட் இன்ட்ரீம் அட்டாச்மெண்ட். அது வந்து ஆட் இன்ட்ரீம் அட்டாச்மெண்ட் இடைக்கால ஜப்தி. இது என்னன்னா காவல்துறையினர் போய் ஹோம் செக்ரட்டரிட்ட ஒரு ஜீவோ வாங்கியிருப்பாங்க, உள்துறை செயலாளர்கிட்ட. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் காவல்துறையிட்ட ஒரு ஜீவோ வாங்கி அதுக்கப்புறம் அதை டேன்பிட் கோர்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்து ஒரு ஓஏ போடணும், ஒரிஜினல் அப்ளிகேஷன் ஜிபி மூலமாக கவர்மெண்ட் பிளீடர். அந்த கவர்மெண்ட் பிளீடர்ன்றது அரசு துறை உரிமையியல் வழக்கறிஞர், சிவில் வழக்கறிஞர். அவர் மூலமாக வந்து செக்ஷன் 4ல் வந்துட்டு டேன்பிட் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. ஓஏ காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி தகுதி பெற்ற அலுவலர் வந்து ஃபைல் பண்ணுவார். பிரிவு 4 உட்பிரிவு 3, அதாவது செக்ஷன் 4 சப்கிளாஸ் 3. அதில் என்ன சொல்ல, upon receipt of the orders of the government under section 3. அது என்னன்னா இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, என்ட்ரிம் அட்டாச்மெண்ட் இடைக்கால ஜப்தி. The competent authority shall apply within 30 days. அங்கே வந்து இன்ட்ரிம் அட்டாச்மெண்ட் இடைக்கால ஜப்தி வாங்கினது 30 நாளைக்குள்ளே கொடுத்துடணும். 30 days to the special court constituted under the act for making ad interim order of attachment absolute for direction to sell the property so attached by public auction and realise the sale proceeds. அதாவது வந்து அந்த இடைக்கால ஜப்தி செய்யப்பட்ட சொத்துக்களை நிரந்தர ஜப்தின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து விற்பனைக்கு பப்ளிக் ஆக்ஷன், அது பொது ஏலத்தில் விடுறதுக்கு, பொது ஏலத்தில் விடுவதற்கும் அதில் பொது ஏலத்தில் வர்ற பணத்தை வசூல் செய்வதற்கும் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டிக்கு நீதிமன்றம் வந்து டான்பிட் நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம், அது மதுரையில் இருக்குது. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், NEOMAX வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உத்தரவுகளை கொடுத்துரும். அவர் பப்ளிக் ஏலம். இப்போ இதில் எந்த இடத்துலையுமே வந்துட்டு நமக்கு இடம்ன்றது எந்த வழக்கிலையும் எந்த சட்டத்திலையும் இல்லை, எந்த வழக்கிலையும் இடம்ன்றது பிரித்து கொடுக்கப்படலை. சொத்துக்களை ஏலம் விட்டு பணத்தை மக்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு தான் இது வரைக்கும் இருக்குது. And application under subsection 3 shall be accompanied by one or more affidavits acting stating the grounds on which the belief that the financial establishment had committed any default or is likely to defraud is founded, the amount of the money or value of the property believed have been procured by means of the deposit and the details, if any, the person in whose name such property is believed to have been invested or purchased out of the deposit, have been invested or purchased out of the deposits or any other property attached under section 3. அது யார் பேரில் முதலீடு செய்திருந்தாலும், யார் பேரில் அந்த சொத்துக்களை வாங்கியிருந்தாலும், எந்த சொத்தாக இருந்தாலும் அந்த செக்ஷன் 3ல ஜப்தி செய்யப்பட்ட சொத்துக்களை பொது ஏலத்தில் விடுவதற்கு அந்த டேன்பிட் நீதிமன்றம் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி தகுதி பெற்ற அலுவலருக்கு அந்த உத்தரவுகளை பிறப்பிக்கும். அதன் அடிப்படையில் அவங்க வந்து அந்த சொத்துக்களை பொது ஏலத்தில் விட்டு அந்த பணத்தை வசூல் பண்ணி மக்களுக்கு வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படின்றது அந்த ப்ரொசீஜரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்றம் என்னென்ன நடைமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது, powers of the special court regarding attachment, sale, realisation and distribution. அதாவது சிறப்பு நீதிமன்றத்தின் அதிகாரங்கள், அது வந்து சொத்துக்களை ஜப்தி செய்வதற்கும், விற்பனை செய்வதற்கும், விற்பனை செய்த பணத்தை வசூல் செய்வதற்கும் மற்றும் அதை பிரித்து கொடுப்பதற்கும், அந்த பணத்தை மக்களுக்கு பிரித்து கொடுக்கிறது, பங்கு போட்டு கொடுக்காது. Upon receipt of an application under section 4, 4 தான் நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பேசின செக்ஷன்கள். The special court shall issue to the financial establishment or to any other person whose property is attached by the government under section 3 a notice accompanied by the application and affidavit and of the evidence, if any, recorded, calling upon him to show cause on a date to be specified in the notice why the order of the attachment should not be made absolute and the property so attached be sold in public auction. யார் பேரில் வந்து சொத்துக்கள் இருக்குதோ அவங்களுக்கு வந்துட்டு நீதிமன்றம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சொத்துக்களை வந்து நாங்கள் ஜப்தி பண்ணியிருக்கிறோம். அதாவது 3ல் பிரிவு 3ல் வந்து ஹோம் செக்ரட்டரி ஜிஓ போட்டுருவாரு. அந்த ஜிஓ வந்து அவங்க பிரிவு 4ல் வந்து டேன்பிட் நீதிமன்றத்துக்கு கொடுத்துருவாங்க. டேன்பிட் நீதிமன்றம் யார் பேரில் சொத்து இருக்குதோ அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த இடம் தான் இப்போ நம்ம ஜட்ஜ் வந்து எல்லாரும் நோட்டீஸ் கொடுங்க, எல்லார்ட்டையும் கேட்டு வாங்குங்க, எல்லாரும் வர வச்சு எழுதி வாங்குங்க நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்கிறார் இல்லையா? அது வந்து இதுதான், இது ஸ்பெஷல் கோர்ட் செய்ய வேண்டியது. ஆனால் ஹைகோர்ட்டுக்கு அந்த பவர்ஸ் இருக்குது. ஹைகோர்ட்டுக்கு அந்த இன்ஹரண்ட் பவர்ஸ், உள்ளார்ந்த அதிகாரங்கள், அதில் வந்துட்டு ஸ்பெஷல் கோர்ட் செய்ய வேண்டியது ஹைகோர்ட் இந்த இடத்துல செய்ய முடியும். அதுதான் வந்து செக்ஷன் 7 சப் கிளாஸ் 1 பிரிவு 7 உட்பிரிவு 1ல் வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்னு இருக்குது. இந்த கேஸில் நோட்டீஸ் கொடுக்கல, நேரடியாக ஹைகோர்ட் எடுத்துக்கிட்டு. ஆனால் நோட்டீஸ் இப்போ கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்ஷன் வந்ததுனால நோட்டீஸ் கொடுக்க சொல்லி பரத சக்கரவர்த்தி வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு, எல்லாத்தையும் எழுதி வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இப்போ அப்ஜெக்ஷன் சொன்னாங்க, அதுதான் எல்லாரும் கேட்குற கேள்வி. அந்த பதிலுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். போன வாய்தா நம்ம என்ன சொன்னோம்னா, அவங்களாம் ஆட்சேபனை சொல்லிட்டாங்க, தனியாக எடுத்து வச்சுட்டாங்கன்னு. அப்போ எல்லாரும் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, அப்போ அந்த சொத்துக்களை அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, அவங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்க மாட்டாங்க. விசாரணை நடக்கும். எப்படின்னா செக்ஷன் 3ல் சப் கிளாஸ், செக்ஷன் 7ல் சப் கிளாஸ் 3, அதில் என்னன்னா, any person claiming an interest in the property attached or any portion thereof may notwithstanding that no notice has been served upon him under this section make an objection as aforesaid to the special court at any time before an order of passed under section 4 or subsection 6. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதன்படி யார் வேணாலும் எனக்கு வந்து இந்த சொத்தின் மீது உரிமை இருக்குது, அது முழுவதும் அல்லது பகுதியாக அந்த மாதிரி இருக்கிறவங்க அது வந்து விற்கணும்னு சொல்லி டேன்பிட் கோர்ட்டு இறுதி உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்பு எனி டைம் எப்போ வேணாலும் வந்து எனக்கு இதில் உரிமை இருக்குது அப்படின்னு வந்து ஒரு மனு கொடுக்கலாம். If no cause is shown and no objection are made on or before the specified date, the special court shall forthwith pass an order making the ad interim order of attachment absolute and direct the competent authority to sell the property so attached by the public auction and realize the sale proceeds. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் அந்த சொத்து யார் பேரில் இருக்கோ அவனுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த சொத்து உங்கள் பேரில் இருக்குது, காரோ பைக்கோ நகையோ பணமோ இடமோ கட்டிடங்களோ, அதாவது இடங்கள், பிளாட்டு, மொத்த நிலம், தோட்டம் எதுவாக இருந்தாலும் அது வந்து கொடுப்பாங்க. கொடுத்து உங்களுக்கு இதில் என்ன ஆட்சேபனை இருக்குதா, அந்த சொத்தை பொது ஏலத்தில் விடுறதுக்கு ஆட்சேபனை இருக்குதான்னு கேட்பாங்க. அந்த உரிமையாளர் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலைன்னா நீதிமன்றம் வந்து அந்த சொத்துக்களை ஏலத்தில் விட்டு அந்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த காம்பிடென்ட் அத்தாரிட்டிக்கு அதிகாரத்தை கொடுத்துருது. அப்போ EOW police, அந்த ரெவன்யூ டிஆர்ஓ இவங்கெல்லாம் அதை பண்ணுவாங்க. அந்த ப்ரொசீஜர் வந்து அதில் வரும். அப்புறம் if cause is shown or any objection is made aforesaid, the special court shall proceed to investigate the same and in so doing as regards the examination of the parties and in all other respect the special court shall, subject to provision of the act, follow the procedure and exercise all the powers of the court in hearing a suit under the Code of Civil Procedure Code 1908, Central Act 5 of 1008, and any person making an objection shall be required to adduce evidence to show that at the date of attachment he had some interest. இந்த செக்ஷன்ல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாராவது ஆட்சேபனை தெரிவித்தால் அவங்கள வந்துட்டு நீதிமன்றத்துக்கு கூப்பிடணும், அவங்க சைடு இருக்கிற அவங்கள சாட்சியை விசாரிக்கணும், அவங்க சைடு இருக்கிற ஆவணங்களை பார்க்கணும். அதை வந்து என்னன்னா நீதிமன்றத்தில் அந்த சாட்சி கூண்டு இருக்கும் இல்லையா, அந்த சாட்சி கூண்டில் அவங்க ஏறி சாட்சி சொல்லுவாங்க. அவங்க அதில் வந்து முதல் விசாரணை, குறுக்கு விசாரணை சொல்லுவாங்க, chief exam and cross exam. அப்புறம் அவங்க கொடுக்குற ஆவணங்கள் இதெல்லாம் நீதிமன்றம் பரிசீலித்து அதில் அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னா அந்த சொத்தை விடுவிச்சிடலாம். அல்லது அவங்களுக்கு உரிமை இல்லை, இது வந்து இந்த ஃபைனான்சியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது இந்த நிறுவனத்தின் சொத்து தான் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த சொத்தை வந்து ஏலம் விட சொல்லலாம். அப்போ என்னன்னா இப்போ அவங்க ஆட்சேபனை கொடுத்துருக்காங்கன்னா 28ஆம் தேதி மாண்புமிகு நீதியரசர் அவங்க வந்து என்ன செய்ய முடியும்னா, இந்த சொத்துக்களை மட்டும் எதுக்கு ஆட்சேபனை வந்திருக்குதோ அந்த சொத்தை மட்டும் டேன்பிட் கோர்ட்டுக்கு போங்க, அங்கே போயிட்டு உங்கள் ஆவணங்கள் சாட்சிகள் எல்லாத்தையும் கூண்டில் ஏற்றுங்க. ஏன்னா ஹைகோர்ட்டில் கூண்டெல்லாம் வச்சு சாட்சியெல்லாம் ஏற்றி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி ஜட்ஜு படித்து பார்த்து அதில் தீர்ப்பு சொல்ல மாட்டார். டேன்பிட் கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவார். அங்கே அந்த முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நல சட்டம் சிறப்பு நீதிமன்றத்தில் இவங்க இதை நடத்தணும். அப்போ அது மட்டும் அந்த யாருக்கெல்லாம் ஆட்சேபனை கொடுத்துருக்காங்களோ அந்த கார், அந்த நகை, பணம் அதுக்கு மட்டும் தனியாக வந்து ஒரு விசாரணை டேன்பிட் கோர்ட்டில் நடக்கும். அதை தவிர மீதியெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட தேதியில் 31க்குள்ளே கவரை வாங்குறது, 3ஆம் தேதி ஏலத்தை கன்ஃபார்ம் பண்ணுறது, அந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து நடக்கும். அதுதான் இதில் உள்ள ப்ரொசீடிங்ஸ். அதனால் சொத்துக்களை அவங்க கொடுத்துருவாங்களா அப்படின்னா, அவங்களோட தனிப்பட்ட சொத்து அப்படின்னு இருந்தால் அது கொடுக்குறதா இல்லையான்றது, எப்போ வாங்கினாங்க, எந்த வழியில் வாங்கினாங்க, அதற்கு பணம் எங்கேருந்து வந்தது, எதன் மூலம் இவங்க என்ன வருமானத்தின் மூலம் வாங்கினாங்க, இதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் நீதிமன்றம் விசாரிக்கும். அதற்கு தனி ப்ரொசீஜர் போகும். அது டேன்பிட் நீதிமன்றத்தில் நடக்கும். After investigation under subsection 5, the special court shall pass an order within a period of 180 days from the date of receipt of an application under section 3 of section 4, either making an ad interim attachment order of attachment absolute or varying it by realizing portion of the property from attachment or cancelling the ad interim order of attachment and then direct the competent authority to sell the property so attached by public auction and realize the sale proceeds. அதான் சொன்னோம் இல்லையா, அது வந்துட்டு அவங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அவங்க மனுவை தள்ளுபடி செய்வாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நீ இது வந்து நிறுவனத்தின் பணத்திலிருந்து தான் வாங்கியிருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆட் இன்ட்ரீம் அட்டாச்மெண்ட்டை வந்து மேட் அப்சல்யூட், அதாவது இடைக்கால உத்தரவை நிரந்தர உத்தரவாக மாற்றி ஏல விட சொல்லுவாங்க. அல்லது அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி அவங்களுக்கு சொந்தம், மனு கொடுக்குற ஆட்சேபனை தெரிவிக்கிறவங்களுக்கு சொந்தம்னா அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும் விடுவிப்பார்கள். விடுவிச்சுட்டு டைரக்ட் தி காம்பிடென்ட் அத்தாரிட்டி, அந்த தகுதி பெற்ற அலுவலர் அந்த சொத்தை வந்து ஏலம் விட்டு அந்த பணத்தை வசூல் பண்ணி அக்கௌண்ட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அக்கௌண்ட்டில் வைக்கிறதுக்காக ஒரு தனி அக்கௌண்ட் வந்து ஆரம்பிச்சிடணும். இந்த கம்பெனி பேருக்கு மட்டும் அந்த டிஆர்ஓ ஒரு அக்கௌண்ட், டிஆர்ஓவா இப்போ வந்து SP competent authority, superintendent of police, காவல் கண்காணிப்பாளர், அவர் வந்து காம்பிடென்ட் அத்தாரிட்டி, அவர் பேரில் ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிறுவனத்தின் சொத்துக்களுக்கு மட்டும் ஒரு அக்கௌண்ட் வந்து ஆரம்பிப்பாங்க. சொத்துக்களை வந்து இடைக்கால ஜப்தி பண்ணியாச்சு, அப்புறம் நிரந்தர ஜப்தி பண்ணியாச்சு. ஆட்சேபனைகளை தள்ளுபடி பண்ணியோ அல்லது தள்ளுபடி பண்ணாமலோ அல்லது ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு கொடுக்குறதா இல்லை சேல் பண்ணுறதா, அதாவது பொது ஏலத்தில் விடுறதா அப்படின்னு சொல்லி பொது ஏல நடைமுறைகள்ல அந்த சொத்து வந்துருச்சு, ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சாச்சு, இந்த பணத்தை கொண்டு போயாச்சு. அதுக்கப்புறம் அந்த சிறப்பு நீதிமன்றம் என்ன செய்யும்னா, the special court shall on application by the competent authority, அந்த தகுதி பெற்ற அலுவலர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யணும். Pass such order or issue such direction as may be necessary for the equitable distribution among the depositors of the money attached or realized out of the sale. அந்த ஜப்தி செய்யப்பட்ட பணம், ஒரு சில கம்பெனிக்கு பணம் வந்து அக்கௌண்ட்ல இருக்கும், அது ஜப்தி செஞ்சிருப்பாங்க, அதான் attached money or realized out of the sale. இந்த பொது ஏலத்தில் விட்டு சொத்துக்களை கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த பணம், இதை வந்து ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன். அப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அந்த பெர்சன்டேஜ் வைஸ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சரிசமமான பங்குத்தொகை பிரித்து கொடுக்கணும். 1 லட்சம் போட்டால் 40% கிடைக்குது அப்படின்னா 1 லட்சம் போட்டால் 40,000, 2 லட்சம் போட்டால் 80,000, 1 கோடி போட்டால் 4 லட்சம், அந்த மாதிரி அது ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன். அப்படி வந்து அந்த பிரித்து மக்களுக்கு கொடுக்கணும். அதான் சட்டம் சொல்லுது. இப்போ வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஆட்சேபனை தெரிவித்தால் அந்த சொத்துக்கள் மட்டும் ஏலத்துக்கு வர்றது கொஞ்சம் நாளாகும், கோர்ட்டில் விசாரணை நடக்கும் டேன்பிட் கோர்ட்டில். மற்றபடி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அது எந்த இதன் மூலம் வாங்கியிருக்காங்க, எப்படி வாங்கியிருக்காங்கன்றது அதை பொறுத்து வந்து அதில் முடிவெடுப்பாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக சொல்கிறது என்னென்னா, இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் டேன்பிட் ஆக்ட் அண்ட் பட்ஸ் ஆக்ட் எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஐதர் செட்டில்மெண்ட் ஆர் கன்விக்ஷன், இதுதான் ஒன்று. அவங்களுக்கு பணத்தை கொடுத்து சமரசமாக முடிக்கணும். மக்களுக்கு வந்துட்டு settle entire dues with or without interest, அவங்களோட மொத்த தொகையும் வட்டியுடனோ அல்லது வட்டி இல்லாமலோ கொடுத்து முடிக்கணும். இல்லாட்டி போனால் அவங்களுக்கு தண்டனை, அதுதான் இருக்கு. நீங்க உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வக்கீலை கூட்டு வந்தாலும், இந்தியாவில் தலை சிறந்த வக்கீலை கூட்டிட்டு வந்தாலும், டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வக்கீலை கூட்டிட்டு வந்தாலும், என்ன கேஸ் நடத்தினாலும், என்ன சீப்பு கிராஸ் முதல்நிலை விசாரணை, குறுக்கு விசாரணை, என்ன ஆவணங்களை வந்து நீங்க வந்து டிஸ்பியூட் பண்ணாலும், என்ன செஞ்சாலும் பணம் கொடுத்து கேஸை முடிக்கணும், முடியும். இல்லாட்டி போனால் அவங்களுக்கு சிறை தண்டனை தான். விடுதலைன்றதுக்கு இந்த வழக்குகளில் வாய்ப்பே இல்லை, எந்த வழக்கும் விடுதலை ஆனதே இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பாக பணம் கிடைக்கும். அது மாதிரி என்னன்னா, வக்கீல் 40% தான் தரணும்னு சொல்றாரு அப்படிலாம் பேசுறீங்க, தெரிஞ்சுக்கிட்டே தான் பேசுறீங்க, உங்களுக்கும் எல்லாம் தெரியும், குழப்புறதுக்காக பேசுறீங்க. 40% இடைக்கால நிவாரணம், இன்ட்ரீம் ரிலீஃப் என்ன இருக்குதோ அதை கொடுத்துருவோம், இடைக்கால நிவாரணம் கொடுத்துருவோம். இன்னமும் இருக்கிற சொத்துக்களை எடுக்கணும், இன்னமும் வந்து அவங்களுக்கு அபராதம் போடணும். 2 மடங்கு 3 மடங்கு அபராதத்துக்கு சட்டத்தில் இடம் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். டுவைஸ் அண்ட் ட்ரிபிள் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அப்போ வந்து 6000 கோடினா 12,000 கோடி 18,000 கோடியெல்லாம் அபராதம் போடுறாங்க, அதுலேருந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பிரிவிற்கும் இதில் நம்ம சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு பிரிவுக்கும் ஓராண்டு, 4 ஆண்டு, 5 ஆண்டு, 7 ஆண்டு, 10 ஆண்டு அப்படி இருக்குது. அப்போ 40 வருஷம் 50 வருஷம் அந்த மாதிரி சிறை தண்டனை இருக்குது இதில் உள்ள பிரிவுகளுக்கு. அதனால் உங்கள் பணம் கண்டிப்பாக கிடைக்கும், மொத்த பணமும் கிடைக்கும், வட்டியுடன் கிடைக்கும். அந்த வட்டியோடு வாங்குறதுக்கும் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம், அது இலவச சர்வீஸு. உங்களுக்கு செட்டில் ஆகும்போது நீங்கள் எந்த பணமும் எங்களுக்கு தர வேண்டாம், வக்கீலுக்கோ சங்கங்களுக்கோ சர்வீஸ் ப்ரொவைடருக்கோ அந்த வாலண்டியர்ஸுக்கோ உங்களுக்காக அந்த சேவை செய்கிற ஆட்களுக்கு அல்லது எனக்கு நீங்கள் எந்த பணமும் எப்பவும் தர வேண்டாம், இந்த சர்வீஸை இலவசமாகவே செய்கிறோம் அப்படின்றதையும் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் 28ஆம் தேதி வந்து இதான் நடக்க போகுது. அதன் பின்பு திரும்ப 3ஆம் தேதி வாய்தா இருக்குது. அதில் அந்த சொத்துக்களை ஏலம் போடுறது, சீலிடப்பட்ட கவர்களை ஓப்பன் பண்ணுறது. அதில் ஒரு நண்பர் யார் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தார், சீலிடப்பட்ட கவர்னா சீல் எங்கே போய் வாங்கிட்டு வரணும்னு கேட்டிருந்தாரு. சீல் எங்கேயும் வாங்க வேண்டாம், நீங்கள் உங்கள் கவரில் உங்கள் அனுப்புனர் பேர்னர் போட்டு உள்ளே வந்து ஒரு அப்ளிகேஷனை வச்சு ஒரு டிடி டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரை ஓலை அதை மட்டும் வச்சு 5000 ரூபாய்க்கு, அப்புறம் அந்த தங்கத்திற்கு 15 லட்சம், வெள்ளிக்கு 2.5 லட்சம், அதெல்லாம் டிடி வச்சு நீங்கள் அனுப்பி விட்ருங்க. அதாவது நீங்கள் ஒரு ரெக்யூசன் லெட்டர், நான் இந்த சொத்து அந்த வண்டி நம்பர் அல்லது இந்த சொத்து இந்த தங்கம் இந்த வெள்ளி இதுக்கெல்லாம் இந்த ரேட்டுக்கு நான் ஏலம் கேட்கிறேன் அப்படின்னு எழுதி அதற்கு அவங்க என்ன டிடி சொல்லியிருக்காங்க அந்த டிடியை வச்சு உங்கள் கவரை மூடி ஒட்டுறீங்க இல்லையா, அதான் சீலிடப்பட்ட பிட்டு. அந்த கவரை மூடி ஒட்டி Ashok Nagar Chennai superintendent of police பொருளாதார குற்றப்பிரிவு காம்பிடென்ட் அத்தாரிட்டி அவருக்கு வந்து அனுப்பி வச்சிருங்க அந்த அட்ரஸுக்கு. அது நீதிமன்றத்தில் பிரித்து உங்களுக்கு வந்து சேலை கன்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. மற்றும் இந்த வழக்குகளில் மக்களுக்கு கண்டிப்பாக அசல் வட்டியுடன் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான அனைத்து வழிகளும் இருக்குது, சட்டத்தில் அனைத்து பிரிவுகளும் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். உங்களுக்கு பணம் கிடைக்கும் வரை நம்ம வந்து இந்த சேவையை செஞ்சு கொடுப்போம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.